Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு கஞ்சி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்து கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. 2 கப் அரிசிக்கு 1 கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பூண்டு பல் தோல் உரித்து வச்சுருக்கேன். ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, தேங்காய் பூ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் குக்கரில் தான் இன்றைக்கி நான் கஞ்சி வைக்க போகிறேன். குக்கர் எடுத்துக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு இது அவ்வளோத்தையும் மட்டும் ஆயிலில் ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த 1 கப் பச்சை பயிரை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பயிறு மணம் வர்றது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரை வறுக்கும்போது வீடே நல்லா கம கமன்னு நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த 2 கப் அரிசியும் 3 தடக்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருந்த ரைஸை வந்து இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிறது மாதிரி ஒரு செகண்ட் வந்து அப்படி நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஒரு 10 கப்பு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கஞ்சிக்குனால எக்ஸ்ட்ராவே கூட 2 கப் தண்ணி ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. நல்லா அரிசி வந்து சோறு வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அதுக்காக தேங்காய் பூவும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 5 to 6 whistle அடிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கட்டியாக இந்த மாதிரி வந்திருக்கு. குழியாப்பை வச்சு நல்லா சோறை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் வெந்நீர் சூடு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஹாட் வாட்டரை இதோட நம்ம தேவையான அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா குழியாப்பை வச்சு சோறை நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டோன்னா நல்லா குழஞ்சி வரும். ஹாட் வாட்டர் வந்து இதோட நம்ம தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பராக ஹெல்த்தியான பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் புளியெல்லாம் வதக்கி எடுத்து வச்ச துவையல் தாங்க சைடிஷ்ஷாக இன்றைக்கி வச்சுருக்கோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுடைய பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக இன்றைக்கி கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை சேர்த்து அரைச்ச துவையல் தாங்க இதுக்கு சைடிஷ் ஆட். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பச்சை பயிர் கஞ்சி ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். ஹெல்த்தியான பச்சை பயிறு கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்த்தோம். சைடிஷ்ஷும் கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை சேர்த்து வச்சுருக்கோம். ஹெல்த்தியான துவையல் ரெசிபிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Bye, see you, take care.